வணக்கம். பாடகி சின்மயி அவர்களும் சர்ச்சையையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அவங்க அந்த சர்ச்சையை ஏற்படுத்துறாங்கன்னு நான் சொல்லலை, அவங்களை ஒட்டி நிறைய சர்ச்சைகள் அப்பப்போ கிளம்பும். அதே போல் இப்போ ஒரு சர்ச்சையானது கிளம்பியிருக்கு. என்ன அப்படின்னா, இன்று ஒரு பாடல் ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது திரௌபதி 2 அப்படின்னு மோகன்ஜி அவர்கள் ஒரு படம் எடுக்கிறாரு. மோகன்ஜி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திரௌபதி, ருத்ர தாண்டவம், பகாசூரன் அப்படின்லாம் வந்து படம் எடுத்தார். ஸோ அவர் வந்து திரௌபதி 2 அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது இது ஒரு மன்னருடைய வாழ்க்கை வரலாறா என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி இருக்கு. அந்த பேட்டர்னில் வந்து ஒரு படம் வந்து எடுக்கிறாரு. அந்த படத்தினுடைய ஒரு பாட்டு, முதல் பாட்டு வந்து ரிலீஸ் ஆகுது. அதனுடைய ஒரு ஃபர்ஸ்ட் லுக் நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. முழு பாடல் இன்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் வந்து நேற்று ப்ரொமோவும் இன்னைக்கு அந்த பாட்டினுடைய முழு வருஷனும் ரிலீஸ் ஆயிருக்கு. என் கோனே என் கோனே உன் தாரா வந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வந்து ஆரம்பிக்குது. ரொம்ப அழகா இருக்கு, கேட்கும் பொழுதே ரொம்ப அழகா இருக்கு. சின்மயி பாடியிருக்காங்க இல்லையா, சின்மயி பாடியிருக்காங்க. ஜிப்ரான் அவர்களுடைய இசை அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக ஒரு பியூட்டிஃபுல்லான பாட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். அதே போல் நல்லா தான் இருக்கு, கேட்கும் பொழுது ரொம்ப அழகா இருக்கு அந்த பாட்டு. ஸோ பாட்டு அழகா இருக்கு, ஆனால் அதை ஒட்டி எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சை அந்த அளவுக்கு அழகா இல்லை. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்மயி அவர்களுடைய இந்த பாட்டு சின்மயி அவர்கள் பாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோ நேற்று ரிலீஸ் ஆகுது. இந்த ப்ரொமோ ரிலீஸ் ஆன பிறகு சின்மயியை வந்து போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க சமூக வலைதளங்களில் திராவிட ஆதரவாளர்கள் அல்லது திமுக சப்போர்ட்டர்ஸ், உடன்பிறப்புகள் அப்படின்னு எப்படி வேணா சொல்லிக்கலாம். ஸோ இவங்க வந்து சின்மயி அவர்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவருடைய படத்தில் போய் பாடுறீங்களே, அவருடைய கருத்தெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? அவர் பெண்களுக்கு எதிராக என்னென்னலாம் பேசியிருக்காரு தெரியுமா? யாரை சொல்கிறாங்க? மோகன்ஜியை சொல்கிறாங்க. ஸோ அவர் பெண்களுக்கு எதிரான நபர், அவர் ஒரு சாதியவாதி, அவருடைய கருத்தெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? நீங்கள் என்ன இப்படி ஆயிட்டீங்க? ஸோ அப்போ வந்து அப்போ பழைய கதையெல்லாம் கிளப்பி, ஸோ அப்போ அவர் தான் ரைட்டு, அப்போ நீங்கள் தப்பு. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க சமூக வலைதளங்களில். யார் அப்படின்னா உடன் பிறப்புக்கள் அல்லது வந்து உப்பிக்கள், திராவிட ஆதரவாளர்கள், எப்படி வேணா சொல்லிக்கலாம். ஸோ இந்த குரூப் வந்து சின்மயிக்கு எதிராக இந்த பாட்டை வச்சு அவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு ஒரு விளக்கத்தை சின்மயி அவர்கள் கொடுத்துருக்காங்க. விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத விட மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஓப்பனாகவே வந்து அப்பாலஜி, மன்னிப்பானது கேட்டிருக்காங்க பாடகி சின்மயி அவர்கள். அவங்களுடைய எக்ஸலத்தில் ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. முதல்ல நான் இந்த பாட்டு பாடுறதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா, எனக்கு மோகன்ஜி அவர்களுடைய படம் அப்படின்னு எனக்கு தெரியாது. ஜிப்ரான் அவர்களோடு நான் 18 வருஷம் நட்பு. அது அவங்க ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி இது போல் ஒரு பாட்டு பாடணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் இங்கேருந்து போனேன். அப்பொழுது ஜிப்ரான் அவர்கள் ஆஃபீஸில் இல்லை. பாட்டு சொன்னாங்க, நான் பாடிட்டு வந்துட்டேன். இப்பொழுதுதான் புரியுது இப்படி ஒன்று நடந்திருக்கு உள்ள அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருடைய கருத்துக்கள், அதாவது மோகன்ஜி அவருடைய கருத்துக்களோ அவருடைய ஐடியாலஜியோ எனக்கு வந்து உடன்பாடே கிடையாது. நான் தெரியாமல் போய் இந்த பாட்டை பாடிட்டேன், அவருடைய படம் தெரியாமல் போய் நான் பாடிட்டேன். ஸோ மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாக மன்னிப்பு கேட்டிருக்காங்க பாடகி சின்மயி. இதுதான் இப்பொழுது சர்ச்சையாக எழுந்திருக்கு.
எதற்காக இவங்க மன்னிப்பு கேட்கணும்? என்ன அப்படி தப்பு நடந்து போச்சு? திமுகவினர் பண்ணாத அட்டூழியங்களையா சின்மயி பண்ணிட்டாங்க. ஒரு பாட்டு பாடினாங்க, காசு வாங்கிட்டு ஒரு படத்துல ஒரு பாட்டு பாட்டு வராங்க. ஸோ அப்படி பாட்டு பாடினாலே அவங்களுடைய கொள்கை எல்லாத்தையும் சின்மயி ஏற்றுக்கிட்டாங்கன்னு ஆயிடுமா? இது எதுக்கு சின்மயி தேவையில்லாமல் இந்த மன்னிப்பு வந்து கேட்கணும்? இது ஒரு சரியான அணுகுமுறையா? அன்னைக்கு பாட மாட்டேன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா ஒரு வேலையை முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு இது மோகன்ஜியும் இன்சல்ட் பண்ற மாதிரி, ஜிப்ரான் அவர்களையும் இன்சல்ட் பண்ற மாதிரி இப்போ எல்லாருக்கும் பிரச்சனையா போய் முடியுது இல்லையா? ஒன்று நீங்க அன்னைக்கே மாட்டேன்னு சொல்லியிருக்கணும், யார் படம் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு நீங்க அன்னைக்கே வந்து மாட்டேன்னு சொல்லியிருக்கணும். அல்லது முடிஞ்சிடுச்சுன்னா அப்படியே போயிட்டு இருக்கணும். இன்னைக்கு தேவையில்லாம நீங்க மன்னிப்பு கேட்டதன் வாயிலாக இப்பொழுது எல்லாருக்குமே வந்து ஒரு நோஸ் கட்டானது இதுல ஏற்பட்டிருக்கு. ஓகே, இப்போ சின்மயை நோக்கி திராவிட குரூப்ஸ் வந்து ரொம்ப பொங்குறாங்க. மோகன்ஜினா எப்படிப்பட்ட ஆளு, பெண் அடிமைத்தனத்தை வந்து ஊக்குவிக்கிறவர், சாதியவாதி, அந்த ஆள் படத்துல போய் பாடிட்டு வரீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வந்து கார்னர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க சின்மயி அவர்களை. கொஞ்சமாச்சும் வெக்கம் இருக்கா? ஏன் அப்படின்னா இந்த எப்படி இவங்க ஜாதியவாதி, பெண் அடிமைத்தனத்தை ஊக்குவிக்கிறவர் அப்படின்லாம் மோகன்ஜி சொல்றாங்க இல்லையா? அந்த மோகன்ஜி வந்து ஒரு படம் வந்து இயக்கியிருந்தார். அவரு கடைசியாக எடுத்த படம் வந்து பகாசுரன். அந்த பகாசுரனுடைய டிவியில ஒளிபரப்புவதற்கான உரிமையை யார் வாங்கியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் டிவி. கலைஞர் டிவி தான் பகாசுரன் படத்தை வாங்கி டிவியில இப்பொழுது ஒளிபரப்பு செய்துக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய காப்பிரைட்ஸ் இப்போ அவங்க கிட்ட தான் இருக்கு. ஸோ கலைஞர் டிவி யாருது? கலைஞர் டிவியோடைய ஹெட்டா இப்போ யார் வந்திருக்கா? முன்னாடி யார் இருந்தா? அது யார் கண்ட்ரோல்ல இருக்கு? என்னைக்காவது இந்த உடன்பிறப்புகள் அழுத்தம் கொடுத்துருப்பானுங்களா? கொடுத்து கலைஞர் டிவி எப்படி பகாசுரனை வாங்கலாம், மோகன்ஜி படத்தை கலைஞர் டிவி வாங்குறதா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தத்தை கொடுத்து அதை நீங்க ஸ்டாப் பண்ண முடிஞ்சுதா? இன்னைக்கு வரைக்கும் அது ஓடிக்கிட்டு இருக்கு. அவனுக்கு எப்பெல்லாம் லீவ் வருதோ அப்பெல்லாம், சண்டேலாம் வருதோ அப்பெல்லாம் தூக்கி போட்டு ஓட வைக்கிறாங்க அந்த பகாசுரன் படத்தை கலைஞர் டிவியில. அப்போ இந்த உடன்பிறப்புகள் பொங்கலை அப்பொழுது உதயநிதி நோக்கி கேள்வி கேட்கல. ஏன் அப்படின்னா வரவேண்டிய சன்மானம் வராமல் போயிடும் இல்லையா? ஸோ அதனால வந்து இந்த ரொம்ப யோக்கியவான்கள், கொள்கை பிடிப்பு வாதிகள் வந்து அன்னைக்கு கலைஞர் டிவி நோக்கியோ உதயநிதி நோக்கியோ ஸ்டாலினை நோக்கியோ ஒரு கேள்வி கேட்க துப்பு இல்லாமல் அன்னைக்கு மூடிக்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, இல்லை கொஞ்சம் கடுப்பாகுது, அதனால தான் சொல்கிறேன். சின்மயை நோக்கி இன்னைக்கு அவ்வளோ கேள்விகள். சின்மயி மன்னிப்பே கேட்டு போயிட்டாங்க. எப்பா வேணாடா எப்பா நான் ஓடிடுறேன்னு மன்னிப்பு கேட்டு போயிட்டாங்க அவங்க. அந்த அளவுக்கு போட்டு நெருக்கடி கொடுக்குறாங்க. இன்னைக்கு சின்மயி கொடுக்க தெரிஞ்ச நெருக்கடியை உங்களால கலைஞர் டிவிக்கோ உதயநிதிக்கோ ஸ்டாலினுக்கோ கொடுக்க முடியல. அப்ப என்னடா கொள்கை உங்க கொள்கை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. உங்க கொள்கையை அப்படியே புதைச்சி குப்புறப்படுத்துங்கடா அப்படின்னு சொல்ல தோணுது. சரி ரைட், என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்து ஈரோட்டில் ஒரு மாநாடுங்க. அந்த மாநாட்டில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிறாரு. அது என்ன மாநாடு அப்படின்னு தெரியுங்களா? புதிய திராவிட கழகம் சார்பில் நடைபெற்ற வெல்லட்டும் சமூக நீதி மாநாட்டில் கலந்து கொண்டோம் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. நேற்று ஈரோட்டில் இந்த மாநாடு நடந்திருக்கு. புதிய திராவிட கழகம் அப்படின்ற ஒரு கட்சி, ஓ சூப்பரான கட்சி போல அப்படின்னு நினைச்சிட வேண்டாம். அது யார் நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ் கவுண்டர் அப்படின்றவர் தான் நடத்திக்கிட்டு இருக்காரு. அது ஒரு சாதிய கட்சி, சாதி ரீதியாக மக்களை போல்ரைஸ் பண்ணி, அது என்ன கவுண்டர்னு தெரியல, கொங்கு வேளாளர் கவுண்டர் கிடையாது, அவங்க இன்னொரு பிரிவு அவங்க. ஸோ அந்த சமூகம் வந்து போலரைஸ் ஆகி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த கட்சியினுடைய மாநாட்டில் போயிட்டு கலந்துக்கிறார். அந்த கட்சி நடத்தினா ஒரு மாநாடு, அந்த மாநாட்டில் போயிட்டு உதயநிதி அவர்கள் கலந்துக்கிட்டு பேசுறார். ஐயா ராஜ் கவுண்டர்னு இருக்கியா பேரு, ஓப்பனா ராஜ் கவுண்டர்னு பேர் வச்சிருக்காரு அவரு. அந்த மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டு இப்படி வந்து நாங்கள் வெல்லட்டும் சமூக நீதி அப்படின்ற ஒரு மாநாட்டில் கலந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பதிவு வேற போட்டிருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இதெல்லாம் கேட்க இந்த உடன்பிறப்புகளுக்கு, இந்த கூலிக்கு மாரடிக்கிறாங்க இல்லையா, ஸோ இவங்களுக்கு துப்பு இருக்கா? சின்மயியை பார்த்து கேட்க தெரிஞ்ச உங்களால நேற்று ஏன் இந்த மாநாட்டுக்கு உதயநிதி போனாரு அப்படின்னு கேட்க முடியுமா? ராஜ் கவுண்டர் நடத்திய மாநாட்டுக்கு ஏன் போனாரு அப்படின்னு கேட்க முடியுமா? கொங்கு பகுதியில வந்து இப்போ திமுக கொஞ்சம் வலிமை பெறணும் அப்படின்றதுக்காக அதே சாதி அரசியலை திரும்ப திமுக கையில் எடுக்குது. ராஜ் கவுண்டர் நடத்திய ஒரு மாநாடு, கிட்டத்தட்ட சாதி மாநாடு, பேரு தான் வெல்லட்டும் சமூக நீதி. என்ன வெல்ல போகுது சமூக நீதி? பூரா சாதி கட்சி மாநாடு தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு எதிராக இதில் ஏன் கலந்துக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு உதயநிதிக்கு ஒரு அழுத்தத்தை உருப்படியா இந்த உடன்பிறப்புகளால கொடுக்க முடியல, கொடுக்க முடியாது. கொடுத்தாங்க அப்படின்னா இவனுங்களும் நாளைக்கு சங்கி அப்படின்ற முத்திரை குத்தப்படுவாங்க. ஸோ அதனால பயந்துக்கிட்டு அதெல்லாம் பேச மாட்டானுங்க. சின்மயியை நோக்கி, மோகன்ஜியை நோக்கி அந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. ஸோ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கனாலே அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் நோக்கி இந்த உடன்பிறப்புகள் திமுகவை கேட்க மாட்டானுங்க. அப்புறம் இந்த வள்ளி கும்மின்னு ஒரு டான்ஸுங்க, அதுவுமே கொங்கு பகுதியை ஒட்டிய ஒரு டான்ஸ் தான். அந்த டான்ஸ்ல வந்து பெண்களிடையே சாதி ரீதியான ஒரு உணர்வை ஊட்டும் வகையில ஒருத்தர் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழிலாம் வாங்கிட்டாரு. மாற்று சமூக ஆண்களை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த டான்ஸ் ஆடின பெண்கள்கிட்ட ஒருத்தர் உறுதிமொழி வாங்குறாரு. இந்த வீடியோ வந்து வைரலாக சமூக வலைதளங்களில் பரவுது. உடன்பிறப்புகள் கொதிக்கிறானுங்க. அப்பாப்பா, இந்த கொதி அந்த கொதி கிடையாது, தண்ணி அவனுக்கு மேல வச்சா தண்ணி சுற்றும் போல, அந்த அளவுக்கு கொதி கொதின்னு வந்து உடன்பிறப்புகள் கொதிச்சாங்க. ஆனா அதே வள்ளிக்கும்மி வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 பெண்களை வைத்து வள்ளி கும்மியினுடைய ஒரு நிகழ்ச்சியானது நடக்குது. கின்னஸ் சாதனை படைக்கிறாங்க அந்த பெண்களை ஆட வைத்து. ஸோ படைத்த பிறகாக முதல்வரை கூட்டு அந்த பெண்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கக்கூடிய ஒரு விழாவானது கடந்த ஏப்ரல் மாதம் நடக்குதுங்க. அந்த விழாவில் முதலமைச்சர் அவர்கள் கலந்துக்கிட்டார். இவனுங்க எப்படி பொங்குனானுங்கல்ல, வள்ளி கும்மினா ஒரு வள்ளி கும்மியில் அது சாதி கும்மி அப்படி இப்படின்னு பொங்குனானுங்க இல்லையா? ஸோ அந்த கலை நிகழ்ச்சியில ஸ்டாலின் அவர்களே பிறகு கலந்துக்கிறார். அப்பொழுது மூடிக்கிட்டு இருக்கானுங்க. முன்னாடி பொங்கு பொங்குன்னு பொங்குனாங்க, வள்ளி கும்மியா அது சாதி கும்மியா, தமிழ்நாட்டில் அதை தடை பண்ணணும், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அது அப்படி இப்படின்னு பொங்குனானுங்க. ஸ்டாலின் போயிட்டு அதில் கலந்துக்கிறார் அந்த நிகழ்ச்சியில. கப்புச்சிப்புன்னு ஆயிட்டானுங்க. ஸ்டாலின் அவர்களே, நீங்க எப்படி இதில் கலந்துக்கலாம்? பெரியாரை வந்து பின்பற்றக்கூடிய நீங்க ஒரு சாதியை வந்து ஊக்குவிக்கக்கூடிய, மற்ற சாதியை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு கலை நிகழ்ச்சி அது, அந்த நிகழ்ச்சியில எப்படி நீங்க கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்கல, ஒருத்தன் கேட்கல. அன்னைக்கெல்லாம் அவங்க பேசுனாங்க பாரு, நாங்க வந்து இந்த டான்ஸ் எதிர்க்கல, அந்த டான்ஸுக்குள்ள இருக்கிற சாதிய முறை டேய் போடா ஓரமா அப்படின்ற மாதிரி தோண வச்சுது. ஸோ அன்னைக்கு ஒரு உறுதிமொழி வாங்கினார்ல, மாற்று சாதி ஆண்களை நாங்கள் திருமணம் செய்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள், ஒரு பாலு அப்படின்றவர் வந்து உறுதிமொழி வாங்குறார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பாளர், அந்த பகுதியினுடைய முக்கியமான பொறுப்பாளர் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சின்னு. அந்த கட்சி இப்போ எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப நாளா ஒரு இடத்துல தான் இருக்கு. அந்த எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி. அதாவது நம்ம ஐயா கொங்கு ஈஸ்வரன் இருக்கார் இல்லையா, ஸோ அந்த கட்சி தான் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி. இந்த கட்சியை சேர்ந்த பாலு அப்படின்றவர் தான் அந்த பெண்கள் கிட்ட அன்னைக்கு உறுதிமொழி வாங்குறார். அந்த வீடியோ வந்து ரொம்ப வைரலாக மாறுது. அதன் பிறகு அவர் கட்சி விட்டு நீக்கினாங்களா, என்ன நடந்தது? ஒண்ணுமே இல்லை. ஒரு ஓப்பனா சாதி கட்சி நடத்திட்டு இருக்காங்க இவங்க. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சின்றது அப்பட்டமா ஒரு சாதி கட்சி அது. அந்த கட்சியினுடைய இன்னொரு நிர்வாகி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்படுறாரு. சூரியகாந்தி நினைக்கிற அவர் பேரு. வேட்பாளராக அறிவிக்கப்படுறாரு. அவருடைய வீடியோ ஒன்று வைரல் ஆகுது. நாமக்கல்லினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்படுறாரு. இந்த கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய ஒரு வேட்பாளர் அவர். அவருடைய வீடியோ ஒன்று வைரல் ஆகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு அந்த மாதிரி இந்த மாதிரி கிடையாது, மாற்று சமூக இளைஞர்களை, மாற்று சமுதாயத்தை அப்படி ஓப்பனா வந்து சாதி ரீதியா பேசிட்டு இருக்காரு. அவருடைய வீடியோ ஒன்று வைரல் ஆகுது. அதன் பிறகு மாதேஸ்வரன் நினைக்கிறேன், ஸோ அவரை மாத்துறாங்க. இந்த வேட்பாளர் மாத்திட்டு அவரை போடுறாங்க. அப்போ கூட வந்து என்ன கட்சி இது, இந்த கட்சி கூட கூட்டணியே கிடையாது அப்படின்னு திமுக ஒதுக்கல, வேட்பாளர் மாத்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே சாதி கட்சியில இருந்து இன்னொரு வேட்பாளர் மாத்தி விடுறாங்க. இந்த சூரியகாந்தி நினைக்கிறேன், இந்த நபருக்கு பதிலாக மாதேஸ்வரன் நினைக்கிறேன், அந்த நபரை வந்து போடுறாங்க. ஸோ ஓப்பனா இந்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஒரு சாதி கட்சி, இவ்வளோ ட்ராக் ரெக்கார்டு இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இந்த கட்சி கூட எப்படி திமுக கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடன்பிறப்பு கேட்கல, ஒருத்தன் வந்து கேட்கல. சின்மயியை வந்து இன்னைக்கு ப்ரெஷர் போடுறானுங்க, மோகன்ஜி கிட்ட ப்ரெஷர் போடுறானுங்க. இந்த துப்பு கட்ட நாய்ங்க அங்க போய் ப்ரெஷர் போட முடியல.
அவங்க கிட்ட போய் ப்ரெஷர் போட்டு எதுக்கு அங்க போய் நிற்கிறீங்க? கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஒரு சாதி கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை என்ன புரட்சி கட்சி அது? முக்குலத்தோர் புலிப்படை கருணாஸ் கட்சி சாதி கட்சி தானே அது. திமுக கூட எப்படி கூட்டணி வைக்கலாம்? அவங்க ப்ரெஷர் போட்டாங்களா அவனா? இப்படி எல்லா சாதி கட்சியும் அங்கதான் இருக்குது. கேட்டா சின்மயி தப்பு, மோகன்ஜி தப்பு, நாங்க புரட்சி பேசுறோம், வெங்காய புரட்சி பேசுறானுங்க இவனுங்க. ஃபுல்லா ஜாதி கட்சியை வச்சு கூட்டணி நடத்திட்டு இருக்கானுங்க. ஜாதி சங்க மாநாட்டில் கலந்துக்க வேண்டியது துணை முதல்வர் போய் ஓப்பனா கலந்துக்கிறாரு. ரெட்டியார் மாநாடு, அந்த மாநாடு, இப்ப ராஜ் கவுண்டர் நடத்தின இந்த மாநாடு, எல்லா மாநாட்டிலும் கலந்துக்கிறாங்க. இப்படி எல்லா மாநாட்டிலையும் கலந்துக்கிட்டு எல்லா அக்கப்பூரியும் பண்ணிக்கிட்டு எல்லா அட்டூழியங்களையும் பண்ணிக்கிட்டு பகாசுரனை வாங்கி கலைஞர் டிவி ரிலீஸ் பண்ணிட்டு சின்மயி பண்ணிட்டாங்க தப்பு, சின்மயிக்கு புரிதல் இல்லை, வெங்காயத்துக்கு புரிதல் இல்லை, வெள்ளைப்பூண்டுக்கு புரிதல் இல்லைன்னு சொல்லிட்டு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. சில நேரங்கள்லாம் வந்து அப்படியே டென்ஷன் ஆகுது, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? உங்க முதுகு பார்க்காம அவன் தப்பு இவன் தப்பு இவன் தப்பு, அவன் முற்போக்குவாதி இல்லை, அவன் பிற்போக்குவாதி, அவன் பெண் அடிமை பண்றான், அவன் சமூக நீதி எதுக்காக இருக்கான், நீ என்னடா கிழிச்ச அப்படின்ற கேள்வி ஓப்பனா நம்மளால கேட்க முடியல, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இறுதியாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத சின்மயி இந்த விஷயத்துல மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். மோகன்ஜி அவர்களுடைய படம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா, மோகன்ஜி அவருடைய படத்துல பாட உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருந்தா முன்னாடியே நீங்க விசாரிச்சு அதை பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு வந்து நான் அப்பாலஜி தெரியாம பண்ணிட்டேன், அவருடைய படம் தெரிஞ்சது நான் பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் அது ஒரு சரியான ஒரு அணுகுமுறை இல்லைன்னு நினைக்கிறேன். சின்மயி பண்றது, சின்மயி மன்னிப்பு கேட்டது தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இவனுங்க ஒரு நெருக்கடி கொடுக்குறானுங்கன்னு போயிட்டு நீங்க மன்னிப்பு கேட்குறீங்க பாருங்க. பகாசுரனை வாங்கி கலைஞர் ரிலீஸ் பண்றானுங்க, இவனுங்க ஒரு ஆளுன்னு இவனுங்க நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஒரு மன்னிப்பு. அவருடைய கருத்துல உங்க உடன்பாடு இல்லாம இருக்கலாம், மோகன்ஜியோடைய கருத்துல உடன்பாடு இல்லாம இருக்கலாம், அவருடைய கொள்கை அதெல்லாம் ஓகே தான். ஆனா அது முன்கூட்டியே நீங்க விசாரிச்சு நீங்க விலகி இருக்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு நோஸ் கட் பண்ற மாதிரி பண்றது ஒரு சரியான ஒரு போக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.